அடுத்ததாக அண்ணன் சோழன் மு களஞ்சியம் அவர்கள் அண்ணன் உள்ளிட்ட கெடார் பகுதியிலே வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம் தேர்தல் களத்தில் நான் சந்தித்த சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன் பொதுவாக வந்து திமுக ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்தால் காசு கொடுத்து ஆட்களை கூட்டிகிட்டு வருவாங்க ஐயா மதிப்புக்குரிய சின்னவர் அவர்கள் வந்தால் காசு கொடுத்து ஆட்களை கூட்டி கொண்டு வருவார்கள் அப்போ இன்னைக்கு ஒரு வித்தியாசமான சம்பவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஊரில் நம்ம பரப்புரைக்கு போகும்போது பரப்புரை செய்வதற்கே காசு கொடுத்து ஆளை கூட்டியாந்து உட்கார வச்சிருக்கான் நம்மளை பார்த்த உடனே ஐயோ எல்லாம் கிளஞ்சி ஓடுங்க கிளஞ்சு போயிடுங்க நாம் தமிழர் கட்சிக்கு வராங்க இளைஞ்சி ஓடு அப்படின்னு ஓட வைக்கிறான் ஓடி போகிற பெண்களை நாங்கள் கேட்குற எங்கேம்மா போகிறீங்கன்னு இல்லை பரப்புரைக்கு கூப்பிட்டாங்க ஏன்னு தெரியலை நீங்கள் வந்தோடனே எல்லாம் அப்படியே போயிருங்க அப்புறமா கூப்பிட்டதுக்கப்புறம் வாங்க அப்படிங்கிறான் திமுக அறுபது ஆண்டு காலமாக இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திமுகவினுடைய மிக கேவலமான ஒரு மூன்றாந்தரமான செயல்பாடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பரப்புரைக்கு கூட ஒரு கிராமத்தில் யாரும் வேட்பாளர் இல்ல யாரும் இல்ல ஒரு நாலஞ்சு திமுக கொடியை பிடிச்சிக்கிட்டு கிராமத்தில் வீடுகள்ல போய் ஓட்டு கேட்கணும் காசு கொடுத்து ஆட்களை பெண்களை திரட்டி வைக்கின்ற ஒரு மிக கேவலமான ஒரு மூன்றாந்திரமான செயல்பாட்டை ஒரு அரசியல் செயல்பாட்டை நிறுவி இருக்கிற கட்சி திமுக கட்சி இதை கண்ணுக்கு எதிராக பார்த்தோம் அவர்களை தடுத்து நிறுத்தி திமுக கேட்டா மூணு கேள்வி கேள்விதான் கேட்டா தெரித்து ஓடுகிறார்கள் திருப்பி சண்டைக்கு வருவார்னு ஏதாவது ரசபாசமாக ஆய்விட போகிறது என்று எங்களோடு வந்த காவல்துறை கண்கா காவல்துறை உதவி ஆய்வாளர் பதச்சு போய் நிற்கிறார் ஐயோ வேணா ஐயா வேணா ஐயா போயிடலாம் போயிடலாங்கிறாரு ஆனால் என் தங்கச்சி எவ்வளவு பெரிய கோபக்காரியை எப்படி எதிர்த்து நின்று கேள்வி கேட்பாள் என்பதை இன்றைக்கு நான் நேருக்கு நேராக சந்தித்தேன் திமுக காரன் தெரிச்சு ஓடுனான் தெரிச்சு கொடியெல்லாம் பிடுங்கிட்டு ஓடுனாங்க அதுக்கப்புறம் ஒரு அம்மா வந்தாங்க வந்து நாங்கள் கீழே இறங்கி துண்டறிக்கையை கொடுத்துட்டு போகிறோம் அந்த அம்மா வந்து கேட்டுச்சு ஐயா உங்களுக்கு ஓட்டு போட்டால் அரசாங்கம் கொடுக்குற ஆயரருவா இந்த அரசாங்கம் கொடுக்குற நல்லதெல்லாம் எங்களுக்கு செய்ய மாட்டாங்களாமே திமுக காரங்க வந்து வீடு வீடாக சொல்லிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லுது ஒரு அம்மா ஒரு சந்தேகம் கேட்குது ரகசியமாக கூப்பிட்டு உங்களுக்கு எனக்கு நான் நாம் தமிழர் கட்சியில் ஓட்டு போடுறேன் மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுறேன் அப்படி போட்டால் உனக்கு ஆயிரம் ரூபா வராமல் போயிடும் நீ ஓட்டு போடாதேன்னு சொல்கிறாங்களே என்னையா நாங்கள் ஓட்டு போட்டால் பணம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு ஒரு அம்மா கேட்குது என்ன செஞ்சு வச்சிருக்காங்க பாருங்க ரகசியமாக இவர்கள் ஒவ்வொரு ஊர்லையும் நாலு இடத்துல அஞ்சு இடத்துல மரண வீடுகளில் போடுற கொட்டா மாதிரி போட்டு திமுக உட்கார்ந்து என்ன வேலை செய்து பாருங்க நீ நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா ஒரு இடத்துல கூட நீ மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டேன்னு சொல்றது நாங்கள் சந்திச்ச மக்கள் யாருக்கிட்டையும் மாம்பழத்துக்கு ஓட்டு போட்டுறாரு அவங்க சொல்லவே இல்லை நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டாத நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டேன்னா உனக்கு மகளிர் உதவி தொகை கிடைக்காது கிடைக்காம போயிரன்னு ரெண்டா டே எங்க துண்டருக்கே வாங்கிப்பாடுறா என் தங்கச்சி கொடுத்துருக்கிற உறுதிமொழியை பாரு என் தங்கச்சி இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் ஆனால் மத்திய மாநில அரசுகளினுடைய மக்களுக்கு செய்வதாக நீங்கள் கொடுத்திருக்கக்கூடிய திட்டங்களை ஒண்ணு விடாம நிறைவேற்றுவா சங்க பிடிச்சி நெரிச்சு விடுவா என்ன நினைச்சுட்டு இருக்கீங்க மகளிர் உதவி தொகை கொடுக்கறேன்னு சொல்லிட்டு விக்கிரவாண்டியில நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா கொடுக்காம இருந்துருவ நாங்க விட்டுட்டு பார்த்துட்டு சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருப்போமா நெரிச்சு கொண்டுடுவான் அரசே இயங்காம போயிடும் மக்களை ஒரு அப்பாவி மக்களை மிரட்டுறீங்களா நீங்க நான் என் அன்பான இந்த விக்கிரவாண்டி தொகுதி மக்களை பயப்படாமல் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் சந்தமளன் சீமானினுடைய அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா வளவனுக்கு நீங்க வாக்கு செலுத்துங்க என் தங்கச்சி எம்எல்ஏ ஆகட்டும் அதுக்கப்புறம் திமுகவுக்கு திராணி இருந்தா திமுகவுக்கு தைரியம் இருந்தா இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்கு நீ அரசினுடைய திட்டங்களை செயல்படுத்தாம இருந்து பாரு அரசை நடத்த முடியாம பண்ணிடுவோம் ஒரு அம்மா சந்திக்கிறோம் அந்த அம்மா கலங்கி போய் சொல்லுது ஐயா எங்களுக்கு இலவசமா எதுவும் கொடுக்க வேண்டாம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டாம் ஏ இந்த கூட்டுறவு சங்கத்தில் எங்களுக்கு எந்த அரிசி இலவசமாக கொடுக்க வேண்டாம் என் புருஷன் குறைஞ்சது மாதம் பத்தாயிரம் ரூபா சம்பாதிக்கிறான் அவன் சம்பாதிக்கிற காசு என் வீட்டுக்கு வந்தால் போதும் இவங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வச்சு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது டாஸ்மார்க்கை மூட சொல்லுங்க சீமான் ஐயா கிட்ட சொல்லி டாஸ்மார்க்கை மூட சொல்லுங்க அப்படின்னு சொன்னபோது நான் சொன்னேன் அந்த அம்மாவுக்கு அம்மா தோள்களை பிடித்துக் கொண்டு சொன்னேன் அம்மா எங்கள் அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்தினுடைய முதலமைச்சரா வந்தா முதல் கையெழுத்தை இந்த டாஸ்மார்க்கை மூடுவதுதான் இன்றைக்கு நாங்கள் அதிகாரமில்லாமல் இருக்கின்றோம் உங்கள்கிட்ட அங்கீகாரம் பெற்று நாங்கள் உங்ககிட்ட அதிகாரம் கேட்டுதாமா வந்து கதறிட்டு நிற்கிறோம் நீ கவலைப்படாத உன் புருஷன் சம்பாதிக்கிற அந்த பத்தாயிரம் ரூபாய் காசு உன் வீட்டுக்கு வரும் அதற்கான காலம் ஒரு நாள் வரும் அது ரொம்ப தூரத்தில் இல்லை எங்கள் அண்ணன் செந்தமரன் சீமான் தமிழகத்தின் முதலமைச்சர் ஆனா நிச்சயமா டாஸ்மாக நாங்கள் மூடிடுவோம் சொன்னோம் இந்த படுபாவைகள் கள்ளச்சாராய தமிழ்நாடு முழுசும் ஊடகங்களை சொல்றான் தமிழ்நாடு முழுசும் கள்ளச்சாராயம் எவெல்லாம் காய்ச்சலான்னு லிஸ்ட் எடுத்திருக்கானுங்க லிஸ்ட் எடுத்துட்டு நீ எல்லாம் தனித்தனியா காச்ச கூடாது நாங்க ஒரே இடத்துல காச்சி தமிழகம் முழுவதுக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் சொல்லி தமிழ்நாடு முழுவதும் டிஸ்ட்ரிபியூட் பண்ண கள்ளச்சாராய வியாபாரிகள் தமிழ்நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் எங்க அண்ணன் செந்தமலன் சீமான் கள்ளச்சாராய வியாபாரின்னு சொல்லிட்டாருன்னு கொந்தளிக்கிறாங்க குதிச்சு நெய் அப்படியே எண்ணெயில கொதிக்கிற எண்ணெயில விழுவுறாங்க ஏண்டா கள்ளச்சாராயத்தை காய்ச்சி தமிழ்நாடு முழுதும் சப்ளை பண்ற நீங்க சாராய வியாபாரி இல்லாம நீங்கள் யாரு நான் கேட்குறேன் கல் குடிச்சா கல்லில் ஆல்கஹால் நாலு பர்சன்ட் தான் இருக்கு கல்லில் ஆல்கஹால் நாலு சதவீதம் தான் இருக்கு ஆனால் சாராயத்தில் ஆல்கஹால் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இருக்கு அப்ப எது கொடும் கொடுமையானது என்று பாருங்க அன்பான உறவுகளை பார்த்தீங்கன்னா இவங்க அடிக்கிற கூத்து கெஜ்ரிவால் நூறு கோடிக்கு கெஜ்ரிவால் நூறு கோடிக்கு சாராய மது ஊழல் செய்து விட்டார் என்று சொல்லி அவருக்கு எவ்வளவு நெருக்கடி கொடுத்து கைது பண்ணி ஆனால் திமுக ஒரு லட்சம் கோடிக்கு டாஸ்மாக ஊழல் செய்திருக்கிறது ஆனால் இந்த மத்திய அரசு பாஜக அரசு மோடி அரசு அனுசரணையா நடந்துக்குது தட்டி கொடுத்து நடந்துக்குது திமுக நாங்க பாசிச பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறோம் சொல்லி பாரதிய ஜனதா கட்சியோடு கள்ள உறவு வைத்திருப்பதால் தான் நூறு கோடி ஊழல் பண்ண கஜ்ரிவால சிறையில் தூக்கி போடுறான் ஒரு லட்சம் கோடி டாஸ்மாக மதுக்கடையில் ஊழல் பண்ண திமுகவை அனுசரிச்சு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வைத்திருக்கிறான் அன்பான உறவுகளை எத்தனை தடவை எப்படி எப்படி சுத்தி பார்த்தாலும் நமக்கு தேவை அதிகாரம் மட்டும்தான் அந்த அதிகாரத்தை அடைகின்ற வரை நாம் தொடர்ந்து களத்தில் நிற்போம் நமது அண்ணன் சீமான் அவர்களுக்கு அதிகாரம் கிடைக்கின்ற போது மட்டும்தான் அடைவார்கள் மக்கள் அடைவார்கள் தமிழ்நாடு சொர்க்க பூமியாக மாறும் ஆகவே விக்ரவாண்டி பகுதியிலே வாழுகிற என் தாய் தமிழ் உறவுகளை நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னமாம் மைக் சின்னத்தில் அதாவது முதல் பெட்டி முதல் பெட்டியில இடத்துல இருக்கும் இருந்து எங்களுடைய பேச்சை தமிழ் போனீங்கன்னா பெட்டியில் பட்டம் நாம் தமிழர் கட்சியினுடைய மைக் சின்னம் அந்த சின்னத்திலே உங்கள் வாக்கை கொடுத்து நீங்க எவ்வளவு கேள்வி எழுப்புறீங்க எத்தனை பேரு என் தங்கச்சியிட்ட எதிர்கேள் கேட்டு மடக்கி மடக்கி கேள்வி கேட்கறீங்க உரிமையோடு நின்று எவ்வளவு பதில் சொல்றா அதுக்கெல்லாம் விடை வேணும் என்று சொன்னால் மைக் சின்னத்தில் வாக்களிங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன் நாம் தமிழர் அடுத்ததாக